பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தற்போது பாஜகவின் மூத்த தலைவர் திரு எஸ் வி சேகர் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் முக்தார்.
நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே, எங்க எந்த பக்கம்
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்த?
தண்ணி குடிக்கவா?
பிராமணர்கள் அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்களே ஒழிய எந்த ஒரு சமூகத்தையும் அவங்க கேவலமா பேச மாட்டாங்க.
பார்த்தாலே
தெரிகிறதா?
ஏன் சார் இப்போ போயிட்டு படிக்கணும்?
படிக்க வேண்டிய சமயத்தில் படிக்கல, இப்போது படிக்கலாம்.
படிச்சதை ஒழுங்கா கிழிக்கலையா?
படிச்சு கிழிச்சிட்டாங்க.
ஏப்பா நீ படிக்காமலே அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷன்ல கம்பவுண்டரா வந்துட்டியா? யாரையா சொன்னது?
விடுங்க, இனிமே அண்ணாமலையை பத்தி பேசுறது வேஸ்ட்.
நான் எங்க பேசணும்?
இல்ல இல்ல, நீங்க அந்த சொல்றீங்களே அந்த மாதிரி ஒரு விஷயத்தையே பேசுறது வேஸ்ட்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
எந்த ஒரு சமூகத்தையும் அவங்க கேவலமா பேச மாட்டாங்க. ஒன்று ரெண்டு தருதலைங்க இருக்கும்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்களுக்கு நிறைய மூளை, எக்ஸ்ட்ரா மூளை இருக்கு, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு.
நீங்க கஸ்தூரி சொல்லல.
கஸ்தூரி அன்னைக்கு தேவையில்லாம ஒரு விஷயத்தை பேசி மொத்த அந்த மா அந்த அந்த என்ன சொல்றது அந்த
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
ஆர்எஸ்எஸ் வந்து எந்த தேர்தலையும் நிற்காது, அது என்ன வேணா பேசும். திராவிட கழகம் தேர்தலில் நிற்காது, அது என்ன வேணா பேசும்.
இப்ப இங்க சொல்றடா, இந்த உனக்கு எனக்கு இருக்க பிரின்சிபல் முடிஞ்சு போச்சா?
எல்லாம் அப்பா அம்மா
உங்களை தான் பாதுகாக்க பாஜக இருக்கு.
யார் பாஜக? தமிழ்நாடு பாஜக யாரையாவது பாதுகாக்குதுன்னு சொன்னா அவங்கள ஒழிக்க போறாங்கன்னு அர்த்தம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
பாப்பா அது கெட்ட வார்த்தை.
அது அது மாதிரி ஏதோ பேசி கெட்ட வார்த்தைன்னு கிடையாது சார். பார்ப்பனருங்கும் போது உயர்ந்ததா இருக்கு. இன்னும் போட்டா ஒருமையாயிடுது இல்லையா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து
பார்ப்பனர் சொன்னா பிரச்சனை இல்லை
சார். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
அப்புறம் அவங்க பார்ப்பனர் சொன்னா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. என்ன இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கும் புரியல.
உனக்கு உன்னுடைய வாழ்க்கை முறை உன் தாய் தந்தை என்ன சொல்லி கொடுத்ததோ அந்த வாழ்க்கையை தான் நான் நடப்பேன்.
தெய்வமே தெய்வமே.
மாதா பிதா குரு தெய்வம். என்னை பெற்ற தாய் தந்தை தான் எனக்கு கண்முன்னே வாழக்கூடிய தெய்வங்கள்.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அந்த தெய்வங்கள் சொல்லி கொடுக்கறது, அதுக்கப்புறம் என்னுடைய ஆசிரியர் சொல்லி கொடுக்கறது, இவங்களை சொல்லி கொடுக்கறத நான் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணாலே நான் கோவிலுக்கே போகாட்டா கூட கடவுள் அருள் எனக்கு கிடைக்கும்.
ஆயுத புனைய சுத்தி வந்த பிள்ளையாரையும் மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன் குழந்தை
எனக்கு கிடைக்கும்.
பெற்றோர்களுடைய வளர்ப்பு தான் பிள்ளையுடைய செயல்பாடு.
அவ்வளவுதான்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய்.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.